வணக்கம். கட்டான ஒரு அழகி, காந்தரவ கண்ணழகி, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்கும் பார்வையில் பறந்து பேசும் வார்த்தையில் போதை ஊட்டுவேன், பாடும் மனம் பாடி. அப்ப நானும் இதே நாட்டில் மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை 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 என பேர் பெற்று எந்த ஒரு துறையிலும் சீர சிறப்போடு வந்துட்டு வரேன். இருந்தாலும் இந்த ஊருக்கு நான் 8 மணிக்கெல்லாம் என் கால் எடுத்து வச்சேன். ஒரே ஒரு ஆம்பளை கூட என் கண்ணால பார்க்கலையே. இந்த ஆம்பளை எங்கத்தான் போய் ஒளிஞ்சிட்டு இருந்தானுன்னு தெரியல. இந்த ஆம்பளை எல்லாம் என் வீட்டுல அரிசியில பருப்புல எண்ணெய் மிளகாய் உன்னோட உன்னோட போச்சு. யாராவது ஒரு வெயிட் பாட்டியை கிடைச்சான்னா இவன் கையில இருக்கிற டச் மொபைலோ, இல்ல கழுத்துல இருக்கிற தங்க செயினோ, இல்ல கட்டு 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 கட்டா பணமோ வாங்கிட்டு போயிட்டு போற வழியில ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துட்டு போயிட்டு, சிக்கன் சாப்பிட்டு சூடாயிடுமே, ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து போயிட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலாம். இருந்தாலும் இந்த வழியில 1000 பேர் போவாங்க, 1000 பேர் வருவாங்க. ஒரே ஒரு கிராய் கூட இந்த ஊர்ல வரலையே. கடைசியா ஒருத்தன் வந்தா காரி மூஞ்ச கந்துலு, அவன் வந்த நேரம் மனம் தெரியல, சூனி வச்ச மாதிரி ஆயிடுச்சம்மா. ஒருத்த கூட வரலையே. சுத்தி போட்ட பசங்க, சும்மா கேக்குற பசங்க எவனுமே வரலையே. அவன் வருவான் நாளைக்கு. சரி, இருந்தாலும் யாருன்னா வந்து தானே ஆகணும். இந்த கட்சியில விலையில வீழ்ந்து தானே ஆகணும். வரட்டும், உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்து பார்க்கலாம்.
Sorry for the disturbance. Ladies and gentlemen, 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். இந்த கீழ்மா விலகில கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன். நானும் ஊருக்கு புதுசு, கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. எங்க இருக்குது? என்ன ஊருங்க? சைடுல எல்லாம் இல்ல, நேரா வந்தது. என்னவோ கதை புரியாத ஓடிறீங்க எடுக்கிறீங்க. யார் யாரையோ வழி கேட்கறேன், ஒரு ஆளு கூட வழி தெரியல. அண்ணா உங்களுக்காக தெரியுமா? நீ வேற என்னவோ தேடிங்கிற நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒரு மேல உட்காந்துருக்கிறாங்க. 1050 ரூபாய் பணம் எடுத்து போனோம். கரண்ட் ஆபீஸ்ல கட்டணும், பில்லு வாங்கணும். மேடம் போராடே போராடே ரோடு.
போராடு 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 போராடு
போராடு போராடு போராடு போராடு போராடு போராடு போராடு போராடு போராடி போராடி அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போராடு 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 போராடு.
மாம்பழம் மாம்பழம் என்றாடி மல்கோவா ருமானி கிளிமூக்கு போல வந்தாடி. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாருமில்ல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதம்? மாமனை கட்டிக்க சம்மதமா, அத்தனை கட்டிக்க சம்மதம், அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஏன்? ஹலோ மேடம்,
பெரிய தாவாடுறோம்.
வசதியா இருந்தா போலாமா?
எங்க
வேணாம், நான் ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறேன். ஹலோ மேடம், what உசூர்ல name,
வாட்டு உசுர்னேமா?
வாட்டர் ப்ராப்ளம் கிடையாது.
ஆஹா கிடையாது.
எச்சு குச்சிமி எச்சு துப்பணும் இல்ல, எண்ணெய் ஊத்தணும்.
ஐயா ஐயா, யாருக்கு யாருக்கு யாருக்குன்னு கேட்டேன்.
ஐயா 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 ஐயா. ஹலோ மேடம், இங்கிலீஷ் தெரியாதா உங்களுக்கு?
எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது.
படிச்சதே இல்லையா?
இல்லையே.
சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கிறேங்க, இங்கிலீஷ் வராதுன்னு உனக்கு முட்டி போட வச்சாங்களாமே.
என்ன? ஆமா,
அப்போ போட்ட முட்டி இன்னும் போட்டு நடக்கிறீங்க.
நான் முட்டி போட்டு முட்டி கூட தேஞ்சு போச்சுங்க.
ஆனா அப்படிங்களா?
ஆனா அந்த இங்கிலீஷ் வர மாட்டுது. ம்,
நான் இங்கிலீஷ் எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா?
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன். இன்னும் எது எதுல வாயை வைப்புன்னு எனக்கே தெரியாது.
உங்களுக்கு தான் தெரியும்.
மேடம், எச்சு குச்சிமி.
என்ன?
மேடம், உங்க பேர் என்ன?
எப்படி பேரா? எப்படி பேர் தான் கற்சிலை.
நச்சிலை, கற்சிலை.
கற்சிலை. ஆ nice.
Sweet name, beautiful name, wonderful name.
ஐயோ. ஆ
அது நம்ம விட்டு போப்போம்.
எனக்கு ஆ உங்களுடைய பேர் சொல்லுங்க.
கற்சிலை, உங்க பேரை கேட்டீங்க. My name is Osama bin Laden.
ம், என்னது?
அடுத்த மாசம் உசாமா பில்லேடன்.
ஐயோ, சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
I am எங்கிருந்து வரேன்?
எங்க இருந்து வரீங்க சொன்னாதானே தெரியும்.
டோராபூரா மலையிலிருந்து வருகிறேன்.
என்ன சொல்றீங்க?
அமெரிக்காவிலிருந்து வரேங்க.
அப்படியா?
அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
ஆ, எதுக்கு வந்திருக்க சொன்னாதானே தெரியும்.
எதுக்கு வந்திருக்க தெரியுமா? சும்மா வரல.
வேற எதுக்கு வந்திருக்கீங்க?
1050 ரூபாய் பணம்.
1050. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ 1050 ரூபா சொன்னீங்க.
மேடம்,
இது வரைக்கும் அந்த 1000 ரூபாய் படத்தை நான் கையில விடாத பார்த்ததே கிடையாதுங்க. நீங்க காட்டினீங்கன்னா நான் பார்த்துட்டு கொடுத்துறேன்.
மேடம்,
என்னங்க மிரள்றீங்க?
உங்களுக்கு வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா
ஆ,
ஐயா ஐயா, வாழ போற இடம் சிறப்பா இருக்கு.
ஐயா சரி. எனக்கு ரொம்ப பெரிய இடங்க. மாடி மேல மாடி, அதுக்கு மேல தண்ணி டேங்க் ரொம்ப ஓட்டி ஒழுங்குதுங்க.
மாடி மேல மாடி, அதுக்கு மேல தண்ணி டேங்கு.
மாடி அது ரொம்ப அந்த ஓட்டில ஒழுங்குது.
ரொம்ப நான் தண்ணி ஓட்டில ஒழுகுது.
வேற என்ன பண்றது? சிரிக்காதீங்க, நான் எப்பவுமே அப்படிதாங்க பேசுவேன்.
நீங்க ஜாலியா பேசுறீங்க. நான் வந்த விஷயத்த சொல்லலையே.
சொன்னதுன்னு தெரியும்.
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
கரண்ட் பில் கட்ட வந்திருக்கேன்.
யார் யாரையோ வழி கேட்டுங்க, எல்லாம் உளறி நடக்கிறாங்க.
அப்படியா? அப்படியா?
எனக்கு இப்போ உளரும் இருக்குது.
என்னங்க என்ன இங்க பாருங்க, நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் நீங்க கரெக்டா வந்திருக்கிறீங்க.
மேடம், கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குது? எங்க பாக்க புரியல மேடம்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கரண்ட் ஆபீஸ் வாட்ச் பில்ல தான் வந்து நின்னு கிடக்குறேன்.
வாசி பில்லு நிக்கிறேன்னா அப்ப கரண்ட் ஆபீஸ் எதுங்க?
இதுதான் கரண்ட் ஆபீஸ். என்னங்க சாக் ஆகுறீங்க?
கரண்ட் ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்ல இங்கத்தானா கட்டினா?
வேற எங்க கட்ட போறீங்க?
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
ஆமாங்க.
கவுண்டர் உள்ள கைய வச்சா கையை மாட்டிக்காது, ஓப்பன்லேவா இருக்கும்.
ஆஹா, மாட்டாது தாராளமா.
ஐயோ, ஈ மொக்காது, மானாவில மொச்சு கிடக்குது.
ரொம்ப முக்கியங்க.
பரவாயில்ல மேடம், அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா கரண்ட் ஆபீஸுக்கு வந்துட்டேன்.
என்னங்க? வாசல்ல ஐயோ போய் நிக்காதீங்க.
நான் போய் கியூல நிக்கிறேன்.
நின்ன என் கால் வலிக்குது, கை வலிக்குது, தொடை வலிக்குது, அப்படி மொத்தம் வலிக்குதுங்க.
தொட வலிக்குதா?
நீங்க நின்னா எனக்கு அப்படி வலிக்குது,
தொட வலிக்குதா?
வலிக்குது.
நான் மேடம், இது கரண்ட் ஆபீஸ் தானே?
ஐயோ நீங்க நின்னா எனக்கு வலிக்குதுங்க. கரண்ட் ஆபீஸ் தான்.
எனக்கு என்னவோ பயமா இருக்குது.
நீங்க பயப்படவே கூடாது.
ஐயோ, 1050 உஷா.
அக்கில் வைக்காதீங்க. எதுக்கு அப்படி வைக்கிறீங்க?
இல்ல பணங்க,
ஐயோ பயப்படாதீங்க, நான் இருக்கிறேங்க.
நீங்க இருக்கிறதுனால தான் பயமா இருக்குது எனக்கு.
ஐயா ஐயா, ஏங்க உள்ள வாங்க, உட்காருங்க.
என்ன மேடம் எது உள்ள
ஃபர்ஸ்ட் உட்காருங்க, வாங்க. உட்காருங்க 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 உட்காருங்க.
உக்காரணுமா? எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க?
நாங்க அவ்வளவு மரியாதை கொடுப்போம். பரவாயில்ல, முதல் கஸ்டமர் வந்துக்குது.
கஸ்டமரா?
ஆ
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு? ஐயோயோ, 1050 உஷா.
ஐயோ பயப்படாதீங்க. ஆனா ஓனா எழுந்து பேக்க மாட்டேன்னு ஓடாதீங்க. உட்காருங்க உட்காருங்க.
என்ன மேடம் பயமா இருக்குது.
நீங்க பயப்படவே கூடாது.
2 மாசம் ஆச்சா, அதனால பயமா இருக்குது.
ஆ ரொம்ப பயப்படாதீங்க, உட்காருங்க.
உட்காரணுங்களா?
உட்கார், தாராளமா உட்காரலாம்.
இது கரண்ட் ஆபீஸ் தானே, ஞாபகப்படுத்திக்கினே இருங்க.
ஆ ஐயோ நான் உட்காருங்க.
என்னங்க பூனை காசுல என்ன தடவை
உட்காருங்க.
கத்தி கிடக்குது.
அப்படிதான் உட்காருங்க.
ஓ கடவுளே, என்ன கேதி ஆகுமோ?
எனக்கு வராத, நான் கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆப்பிள் சாப்பிடுறீங்களா? கோழி சாப்பிடுறீங்களா? இல்ல மிரண்டா?
மிரண்டாவா?
ஆ
நீ கேட்கறதுலயே நான் மறந்து போய்க்கிறேம்மா. கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா கூடவா கொடுக்குறாங்க? ஐயோயோ, 1050 உஷார்.
ஐயோ ஐயோ அக்கல் வச்சுட்டு வர. ஐயோ கை வைக்காதீங்க. என்னங்க வேற என்ன பால்லாம் சாப்பிடுறீங்களா? பால் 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 பால்.
பயமாக்குது பாலை பார்த்தாலே.
யா
அது என்ன தெரியல.
white white milk, white milk சாப்பிடுறீங்களா?
ஐயோ, எந்த மில்க்கும் வேணாம் அம்மா.
எனக்கு சப்பட்டா
என்னத்தா
வாங்கிட்டு வரட்டா? சப்பட்டா?
இப்போ சொல்ற
ஐயோ சப்பட்டா வாங்கிட்டு வரட்டான்னு கேட்டேன்.
பழமா?
பழம் பழம் சாப்பிட்றீங்களா? ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், நல்லா அப்படி எனர்ஜியா இருப்பீங்க.
ஐயோ, கரண்ட் ஆபீஸ்ல சப்போட்டா பழம் கூடவா கொடுக்குறாங்க. இன்னைக்கு என்ன ஓடா வம்பு வச்சுக்க போறோம்.
ஏங்க உட்காருங்க. என்னங்க வேற எதனா சாப்பிட்றீங்களா?
கரண்ட் பில்லுக்கார வேற தூங்கிக்கிறாராம்.
யாரு? என்னங்க மோர் ஒரு சோப்பு குடிக்கிறியா?
மோரா?
கடைஞ்சி வச்சுக்கிற மத்து எடுத்து
மோர் மத்துல கடிறாங்க.
நான் கஞ்சிக்கிறேன் பாரு.
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவாடா கொடுக்குறாங்க. இன்னைக்கு என்ன மேடம் கரண்ட் ஆபீஸ்ல?
என்னங்க ஆயுத பூஜைங்க.
ஓ, இன்னைக்கு கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜையா?
ஆமா, எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு பாரு.
சாமான்லாம் கை விட்டீங்களா? ஓ, ஓட்டரை அடிச்சிட்டீங்க,
ஐயோ மொத்தம் கிளீன் ஆகுது.
சாம்பிராணி போட்டீங்க,
போட்டு அதை கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கினா போதும், நல்லா கிளம்புமே.
குப்பு குப்புன்னு கிளம்பா பூஜை போட்டீங்க.
போடல ஒன்னும் போடலங்கிறதுக்கு அப்புறமா தான்.
நான் ஒன்னா மணி ஆட்டிட்டேன்,
ஐயோ என்ன சொல்றீங்க?
நீங்களா ஆட்டுறீங்களா?
நாங்க எதுக்கு இருக்கிறோங்க?
மணி ஆட்டுறதுக்கா?
அந்த வெள்ளை வேணாங்க.
நான் பூசணிக்கானா உடைக்கிறேன்.
ஐயோ வேணாங்க, அதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் கஷ்டங்க.
மேடம், இவ்வளோ தூரத்துல இருந்து வந்துக்கிறேன்.
ம் கல்புரம் மாட்டோம் கொல் தெரியா?
எரியும் போது எரியாதோ வெட்டி பெட்டி தான் ஏன் ஏத்தாது?
வெட்டி போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறியா? என்னங்க இட்லி, அதுக்கு சட்னி, வடை சூடா இருக்கு.
ஓ,
ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு போறியா?
என்னங்க இது ஹோட்டலு கடையா கரண்ட் ஆஃபீஸா? எனக்கு என்ன பயமாக்குது. இட்லி கேட்குற, வடை கேட்குற, அது கூட ஓட்டுக்கிற வடை.
ஓட்ட வடைங்க, ஓட்ட வடை.
எனக்கு ஓட்டனாலே ஆகாது.
எனக்கு இளநீர் இருந்தா ரெண்டு குடிய
ஐயோ, இளநீரா?
சூட்டு அப்படி தணிச்சிடும்.
ஐயோ, எனக்கு ஜலிப்பு பிடிக்கும்.
ஜலிப்பா? என்ன சொல்றீங்க? என்னங்க இங்க பாருங்க,
இளநீர் குடிச்ச குடிச்சு அம்பர் தாளுக்கடெல்லாம் வச்சு போச்சு.
நான் சொல்றேன். என்னங்க இந்த இடத்துல ஒரு கட்டு போடுங்க.
எதனா சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு கத்தாங்க. கட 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 கட.
எனக்கு இந்தாங்க.
பாரு பாரு.
ஐயா ஐயா ஐயா,
எனக்கு முன்னாடி நீ பில்லு கட்டிடுவ போல. மேடம், நேது இது
என்னங்க இது தெரியலையா?
நல்லா தெரிஞ்சுக்க. தேங்காய் போட்டு
இதுதாங்க சொம்பு சொம்பு சொம்பு.
சொம்புங்களா? என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது?
ஐயா ஐயா, அவ்வளோ ஒர்க் பண்ணிருக்குது இந்த சொம்பு.
மைக்கேல் சொம்புங்களா? 11 வாட்டி உதவாங்க நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
மைக்கேல் சொம்பு
நல்லா இருக்குங்களா?
சொம்பு உள்ளன்னா
என்னங்க இதெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், சாதாரணமா கிடையாதுங்க. மா
மா
பல்லா வாழை.
பலா வாயிலை
ஐயா ஐயா வாழை.
வாழை முக்கணி பழரசம். எப்படி எங்க வாங்குனீங்க?
என்னங்க இங்கிருந்து நான் போயிட்டு திண்டிவனத்துல போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரூட் கடையை பார்த்து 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 உனக்கு வாங்கி அப்படியே சொட்டு சொட்டு சொட்டா புழிஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கிறேன்.
திண்டிவனம். கையாலேவா புழிஞ்சிங்க?
வேற என்ன செய்ய சொல்றீங்க?
திராட்சை பச்சை நசுக்கணும் நசுக்குனீங்க.
எப்படியோ
உங்களை பார்த்தா எத்தனையோ பழத்தை நசுக்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா ஐயா என்னங்க குடிங்க.
காட்டுங்க மேடம். மேடம், மாப்பழா வாழை முக்கணி பழரசம் உங்களை நம்பித்தான்.
ஆ என்ன நம்புங்க, உங்களுக்கு வராது வம்பு.
ஆமா, கரண்ட் ஆபீஸ்ல பழச்சாறு கொடுவா கொடுக்குறாங்க. சரி கொடுக்குறாங்க.
என்னங்க
ஒரு வாடி அடிக்குது,
ஃபர்ஸ்ட்ல அப்படித்தான் இருக்கும், போக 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 சரியா போயிடும்.
இது போற மாதிரியே தெரியல எனக்கு.
போங்க போடுங்க. நல்லா இருக்குங்களா? என்னங்க ஒழிவிச்சு அதனாலயா சொல்லு.
மேடம்
ஐயோ ஆ
மேடம், இது கரண்ட் ஆபீஸ் தானே?
ஆ
மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆயிடுச்சுங்களா?
ஆ இருக்குது, ஓப்பனா இருக்கு.
ஐயோ, என்ன இப்படி இருக்குது அது?
என்னது சொல்லுப்பா?
மேடம், பணத்தை எதுல வைக்கணும் நான்?
உள்ள விடு, கவுண்டர் உள்ள.
ஐயோ, மாட்டிக்கோ வேணாம்.
எனக்கு மாட்டாது விடுங்க.
பையில் பையில் இருக்குது, நீங்களே எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
புடி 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 புடி.
பாத்து கரண்ட் ஆபீஸ்ல. சொல்லுங்க. ஐயா இவனுக்கு சிரிக்காதீங்க, உங்களுக்கு சிரிப்பு தான், சிரிப்பு தான்.
இது எடுத்துருது.
என்னங்க குடிமகனே, வந்தவாசி குடிமகனே,
1050.
நான் கொடுக்கட்டுமா?
கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா, கொஞ்சம் எனக்கு. ஆ
1050.
பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஏய், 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 ஏய். ஐயோ, எப்படியா முண்டை எங்க உட்காந்துக்கிறாடா?
இடைவிட்ட பூவினால் கலை வைத்து காக்கிறேன், கண்ணிட்ட மாட்டினா கூட்டுவ.
ஏய், அம்மால 1050.
இடைவிட்ட பூவினா கலை வைத்து காக்கிறேன், கண்ணிட்ட மாட்டினா கூட்டுவ. எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், புதுவகை ரசனையோடு நான் காண காதலிலே நாம் காதலிலே
குடிமகனே பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கடல் என்ன ஆழம்மா கருவிழி ஆழம்மா இரண்டுங்கள் இருவரும் நீந்தலாம்.
ஐயோ ஐயோ
கடல் என்ன ஆழம்மா கருவிழி ஆழம்மா இரண்டுங்கள் இருவரும் நீந்தலாம்.
ஐயோ அப்பா தலா.
எதுவரை போகுமோ அதுவரை போ, புது வகை ரசனையோடு நான் காணலாம்.
ஆமா, அது வேற போகட்டும்.
காண்பதிலே நாம் இருவரும் நிமிஷமாம் நிமிஷமாம் காதலிலே என்ன சாத்திரம். என்ன இதெல்லாம் என்ன கேட்டேன்.
ஐயோ ஐயோ அப்பா, என்ன உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. இப்பதாம்மா தெரிஞ்சுது எனக்கு. 1050 ரூபாய் பில்லு கட்டிட்டு இருப்பேன். ஐயோ ஐயோ ஐயோ. என் பேண்ட் ஏதா சிலாக்கி தும்மா, என் சட்டை ஏதா, என் கேப்பு, என் 1050 ரூபாய் பணம். மேடம் மேடம் மேடம், என் பேண்ட்டு சட்டெல்லாம் ஏதாங்க?
சொல்லுப்பா. தொடிச்சு கம்ஃபர்ட் போட்டு காய வச்சிருக்கிறேன்.
கரண்ட் ஆஃபீஸில் துணி கூட போய்.
ஆ
மேடம், இந்த 1050 ரூபாய் எடுத்தாந்தே பணம் கவுண்டர் உள்ள போச்சுங்களா?
என்ன போச்சே?
போன மாதிரி தெரியல எனக்கு.
என்ன சொல்றீங்க?
மேடம், நான் 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறேன் என்ன?
ம் என்ன வேணும் உனக்கு?
மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
ஐயோ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
கரண்ட் ஆஃபீஸிலே கரண்ட் கிடையாதா?
ஆஃப் ஆயிடுச்சு.
ஐயோ, ஐயா வேற படுத்துங்கிறாரு போய்.
ஆஹா நின்னுச்சு கவுண்டர்லயே நிக்குது.
வா மேடம், கவுண்டர் உள்ளே நிற்குதா? இப்போ பில்லு வராதா?
வரலையே.
எப்போ வருதோ அப்போ வாங்கி போகிறேன் மேடம். நான்
டேய் அடி வாடா அப்படி.
டேவா
டேய் போடா போல.
டேவா
டேய் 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 போடா போல.
யாரா?
டேய் உன்னை தான் நான் சொல்றேன். டேய் போட்ட உன்னை தான் நான் சொல்றேன். டேய் பாடுசே. ஏய்
நான் கரண்ட் ஆஃபீஸில் இது மாதிரி நான் கேட்பாங்க.
டேய் நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
பாடு பொட்டை பொட்டை இந்த உண்மையாரு உனக்கு வந்து உனக்கு
டேய் நீ எங்க வந்திருக்க தெரியுமான்னு கேட்டேன்.
எங்க கரண்ட் ஆஃபீஸ் தானே?
என்னது எங்கடா வந்திருக்க தெரியுமாடா?
கரண்ட் ஆஃபீஸு
டேய் ஒரு வீட்டு உள்ள நோயிறனா ஒரு கோயில் நோய் என்ன ஏதுன்னு படிச்சுட்டு முதல்ல உள்ள நோயிரும். எவ்வளோ பெருசா நேம் போர்டு கொட்டை எடுத்து நான் எழுதி நான் மாட்டி வச்சுக்கிறேன். அந்த நேம் போர்டு படிக்காத எதுல வந்துக்கிற? எதுல வந்திருப்ப? எது வந்து பாருங்க.
மஞ்சள் கலர் சேர்ந்து வந்தவாசி நுழைதேவி நாடக மன்றமா? வாதியாறு ஆவணவாடி சப்பராய் திருமண நிர்வாகமா? ஓ, எச்சூர் கூசட்டி நிர்வாக ஆசிரியரா? அப்ப
டேய் படிச்சே இல்லையா?
மேடம் எல்லாம் ரெட் லைட்டாக எரியுது.
என்ன
ஒன்று
ரெட் லைட் ஏரியாவுக்கு வந்துட்டு அப்புறம் ரெட் லைட் ஏரியா என்ன ஏரியா?
ரெட் லைட் ஏரியாவா அப்படின்னா தெரியல மேடம்.
ஆ தெரியாது உனக்கு. டேய் பணம் இருந்தா தான், இல்லைன்னா சி சி.
பணம் இருந்தா தா, இல்லை என்றால் சி.
தாசிடா தாசி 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 தாசிடா.
யாரு? தாசியா?
ஆ
தாசினா தேவடியா தானா?
டேய்
தேவடியா வீட்டுல 1050 ரூபாவை கட்டிட்டேன். அப்ப என் பணம் போய்தாவா?
ஆ என்ன?
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
டேய் டேய் எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? டேய் அழாத, எதுக்கு ஆயிரா?
தேவடியா உனக்கு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன்னு என் பணம் போய்தாவா? ஓ சீனிவாசா ஓதண்ட ராமா, ஓ சீனிவாசா 1050 அம்போன்னு போச்சு. கரண்ட் பில்ல கட்டும் எப்படியா வீட்டுக்கு வந்து மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
ஏய் ஏது ஆயிங்க இருப்பா? ஐயாதரா என்ன ஐயாதே? ஏ எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? ஏய் எதுக்கு ஆயிரா? ஏய் எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? ஏய்
எடுத்துடு எடுத்துடு,
என்ன ஏத்துரு? இங்க வாடா.
போதும்.
எழுந்திருந்தா போதுமா? எழுந்துரு.
மேடம், நானே எலும்பு தோலுமாக்கிறேன் மேடம்.
நீயா
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்
பில்லு இல்லாத போனா ஹெல்பர் பீஸ் கயிறை பிடிக்க முடிவாரு.
நான் மெசேஜ் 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 அனுப்பிட்டேன்.
ஊம்பு இரண்டு போடும்.
ரூம்பு என்னடா?
மேடம். மேடம், எப்படியா விடுன்னு தெரியாத வந்துட்டேன் மேடம்.
டேய் வந்துட்டேன்.
ஐயோ, கியூவில் நிற்கிறாங்கன்னு சொல்ல சொல்லி நாங்கள் நம்ப கூடாதா? பால் சாப்பிட்றீங்களா பழம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்களே
தேடியா வீட்டுல வந்து தான் மாடி.
மேடம். மேடம், எதனா
காசை வேணும், காசரை வேணும்.
காசு வேணாங்க
காசு வேணும்னா கான்ஸ் என்ன?
மேடம்.
டேய் அந்த சுடுகாடு போன பணமோ இந்த ஜாஸ்தி கிட்ட வந்த பணமோ வீட்டுமா உங்ககிட்ட வருமா?
எதனா
கிடைக்குமா?
சுடுகாட்டு போன பணமா இந்த தேவடியால வந்த பணமா?
ஆ ஆஹா, யார் அது? கோவிந்தா. அவ்வளோதான்டா.
எத்தனை பில்லு கட்டியிருப்ப தெரியுமா உன் சர்வீஸ்ல இருந்து?
இங்க பாருடா.
மேடம், பணம் இல்லாத போன ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஆ
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லயே ஸ்கூட்டி எடுத்தது நின்று இருப்பார்.
யாரு?
பணம் எப்போ வரும் எப்போ வரும். அதனால எனக்கு எதுனா பணம் தான் கொடுங்க, இல்லைன்னா பில்லுனா கொடுங்க, இல்லைன்னா வேலைனா கொடுங்க.
அதனால டேய் அதெல்லாம் கொடுக்க முடியாது. நான் வேலை போட்டு தரேன்டா, வேலை போட்டு தர்றேன்.
தேவடியா வீட்டுல எனக்கு வேலை.
டேய் இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கண்டா பையன்.
என்ன வேலை?
இங்க பாரு, டோக்கன் போடணும்.
என்னதா இங்க வர ஆம்பளைங்களுக்கு
டோக்கன் போடுற வேலை. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு விதமா டோக்கன் போட்டு வைக்கணும். மேல் ரூம்ல இருப்பேன். திட்டமான ஆளா இருந்தா அனுப்பு, அதுக்கு மேலதான் அனுப்ப. ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சேர 2 3 அனுப்பிச்சிட்டு போறேன். முடியல, லோ பிபி ஆகி போகுது. சரியா?
ஒரு ஒரு ஆளா டோக்கன் போட்டு நான் உள்ள அனுப்பணுமா?
ஆ
அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகம்னா.
என் பாட்டு என்ன, என் சோக்கா என்ன? தேவடியா வீட்டுல பில்லு கட்டிட்டு.
ஏய்
மேடம், இந்த வேலைக்கு பேர் என்ன?
டேய் அத கூட்டி கொடுக்கறானுங்களே, டாபர் மாமா வேலைடா, டாபர் மாமா வேலை, டாபர் மாமா வேலை.
டாபர் மாமா.
ஆ
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறார். ஓயம்மா, நான் ஒரு டாபருங்க.
அதே தான் அதே தான் அதே நட. நீ ஒரு டாபுரு தான்.
சண்டே நடக்கும். என்ன நடக்கும்? நான் உன்னால தாடி தேவையா?
டேய் தேவடியா தேவடியா சொல்றேன், தேவடியா பண்ற பையா இங்க வாடா. நான் அந்த தேவடியா தேவடியா நான் தேவடியா பஸ் எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பேன். நான் ஏறாத கோயில் இருக்குமா, இறங்காத குளம் இருக்குமா, நான் படுக்காத கரும்பு தோட்டம் இருக்குமா, நான் வெட்டாத சவுக்கு தோப்புக்குதா? டேய் நான் குட்டனை பாக்குறேன்னா, மதுன்னு பாக்குறேன்னா, பாராவதினு பாக்குறேன்னா, மாயத்தோப்பு இதெல்லாம் பாக்குறேன்னா, இந்த கஷ்டப்பட்டு இந்த பேர் எடுத்துக்கிறேன் நானு.
ஓ அம்மா, ஐயோ இவ தெரிச்சு தேவடியா பண்றீங்க அம்மா.
சொன்னவாடா சொன்னவாடான்னு கேட்டேன், சொன்னவான்னு கேட்டேன்.
ஐயோ தேவடியா நம்பர் 1 நீ அம்மா. நான் ஒரு டாபர்.
நீ ஒரு டாபுருதான்
அவன் பணம் கட்டிட்டு வைத்தியம் வச்சிருக்கிறான். நாடகம் முடிச்சு தெருவை இறங்கி போனோம்னா யார் சொல்லுவாங்க? இதோ போறான் பார்த்தா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமான்னு கேட்க மாட்டாங்க. நல்லா தான் செய்வேன்
மாமா வேலை, நீ ஒரு டாபுருதான் டாபுருதான் டாபுருதான்.
மேடம்.
என்னடா?
டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறேன்.
ஆமா
உன் ரேட்டு நானு சொல்லு.
நான் சொல்றேன்டா.
இந்த கீழ்மா விலங்குல யார் வரா கை தூக்க?
தூக்கு வெள்ளக்கான தூக்கி என்ன பண்ண போகுது?
இவர் கல் எடுத்து அவர் மேல அடிக்கிறார். உன் ரேட்டு சொல்லு, யார் வராங்க?
டே நான் என் ரேட்டு சொல்லட்டான். பட்டு புடவை தொட்டா ஓராயிரம் மாமா, ஓராயிரம். பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தருகிட தைதோம் தருகிட தாதா தருகிட தைதோம் தருகிட
பட்டு புடவை தொட்டா ஓராயிரம் ஓராயிரம் மாமா, பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தைதோம் தைதா தைதோம்.
பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுத்தோ.
ஓராயிரம் 2000 ரூபாய்.
இது அவ்வளவு ஒருத்து இல்லைன்னு நினைக்கிறேனே.
டேய்
துணிக்காஞ்சி பார்த்துருக்கிறான் அவன்.
ஐயா ஐயா நான் பொம்பளடா.
அதுக்குதான் ஐயா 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 ஐயா.
டே டேய் அடுத்தது புள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா 3000.
அடுத்த ரேட்டு ஜாக்கெட்டை தொட்டா 3000.
பழம் 4000.
4000.
ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசு கேடி ஞான தங்கமே. ஆடுவதும் பாடுவதும்
டேய் இங்க வாடா, இங்க வாடா,
பாத்தியா, பாமுண்டி நாகராஜ் வந்துக்கிறாரு.
இங்க வாடா. டேய் உள்ளே உள்ளே ஜாக்கெட்டு தொட்டா 3000, உள்ள இருக்கும் மாதுளம்பழம் 4000. குட்டி 4000.
எவ்வளோ? 4000 ரூபாவா?
ஆ
நான் 1050 ரூபாய் கொடுத்தேனே, பாதி மாதுளம் பாயத்தை கட்சிக்கிறேன்.
வா பலே, பாதி கட்சி பாதி யார் வாங்கி மாத்தியா?
யாரும் சீண்ட மாட்டாங்களா?
சீ போடா பலே.
ஆடு வாதம் பாடு வாதம். அடுத்தது
வட்ட வட்ட பாவாடி தொட்டா 5000 மாமா 5000.
அந்தரத்தில் போய் அமரும் வெண்ணிலாவி, ஓ வெண்ணிலாவி, அந்த கதை மர்மம் சொல்லு பெண்ணிலாவே. தாதா.
வாராரு பாபு.
வாடா வட்ட வட்ட.